குருவே சரணம் சரணம்.
ஒரு ஒரு சக்கராசுக்கும் வந்து நீங்க அவ்வளோ பயிற்சி கொடுக்குறீங்க.
ம். ம்.
ஒரு கட்டத்துல ஒரு ஏஜ்ல இருக்கிறவங்க தான், நான் சின்ன வயசுல இருக்கிற நம்மளாலே ஏத்துக்க முடியல, பெரிய வயசுல இருக்கிறவங்களா ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
அதுக்கு வந்து ஒண்ணு செகண்ட்ஸ்ல கொண்டு வரணும், இல்ல கவுண்டிங்ல கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அப்படியும் இல்லையா அந்த ஏழு chakras ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ஒவ்வொரு ஆசனங்கள் இருக்கு.
ம்.
சிம்பிளா எல்லா வயசுலயும் செய்யக்கூடிய ஆசன முறைகள் இருக்கு.
ம்.
அந்த ஆசன முறைகளை குறைஞ்சது ஒரு நிமிஷம் செஞ்சாலே அந்த chakras ஆக்டிவேட் ஆகும்.
ம். ம்.
ஆனா அவங்களால உணர முடியாதே தவிர ஆக்டிவேட் ஆகும்.
ம். ம்.
நீங்க மூலாதாரத்துக்கு வந்து மலாசனம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை முழுமையா நீங்க நேரா உட்கார வச்சு அந்த மூச்சு டிராவலோட பண்ண வச்சிருந்தீங்கன்னா அவங்களோட அந்த அறுபது செகண்ட்ல அவங்களால உணர்வு கரெக்டா பண்ண அந்த சுவாசத்தை கரெக்டா மெயின்டைன் பண்ணாங்கன்னா அவங்களால அந்த பயிற்சியை உணர முடியும்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி வந்து மணிபா சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அது ஒவ்வொரு சக்கராசுக்கும் ஒரு ஒரு ஆசனங்கள் இருக்கு.
ம்.
அந்த ஆசனங்கள் எல்லாம் அறுபது செகண்ட் பத்து பத்து செகண்டுக்கு செஞ்சு கேப் விட்டு கொடுத்தாலே கண்டிப்பா நம்மளோட ஒவ்வொரு chakras ஆக்டிவேட் ஆகும்.
ம். ம். ஓ.
ஐயா வணக்கம். யோகாசனம் மூலிமா சக்கரை ஆக்டிவேட் ஆகும்னா நம்ம பேசிக்காக நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வயசுன ஒரு இருபத்தஞ்சி டு இருபத்தேழு இருக்கும்னு நினைக்கிறேன். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் yoga மாஸ்டர். பெருமைக்காக சொல்ல, உங்களுக்கு ஒரு தகவலுக்காக சொல்கிறேன். அப்போவே கிட்டத்தட்ட பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் மாணவர்கள் வச்சு வருட வருடம் வந்து ஸ்டேட் லெவலில் yoga மீட் நடத்தியிருக்கோம். yoga பற்றி ரொம்ப ரிசர்ச் பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி முந்நூறு ஆசனங்கள் வச்சு புக்கு போட்டிருக்கோம். தகவலுக்காக சொல்கிறேன். பெங்களூர் சுந்தரம் சவுத் இந்தியாவில் கிரேட் மாஸ்டர் அவர், பெங்களூர் சுந்தரம்னு சொல்லுவாங்க. அவர் தான் யோகாசனம் வந்து ஒரு ஜாம்பவான் சவுத் இந்தியாவில். தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா ஆசன ஆண்டியப்பன்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டோம். இப்போ நார்த் இந்தியா எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாராயணமூர்த்தி யோகாவில் ஜாம்பவான்கள். இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இன்றைக்கி இந்த சூழலில் பாபா ராம்தேவ் இருக்கார் யோகாசனத்தில். ஸோ இவங்கெல்லாம் ஆசனங்கள் செய்கிறவங்க, ஆசனங்களில் பெரிய கிரேட் மாஸ்டர்ஸ். ஆசனங்கள் செய்கிறனால இவங்க ஞானியாக இல்லை, நல்லா தெரிஞ்சுங்க. ரமணருக்கு ஈக்குவலாக நம்ம இவங்களை வச்சிருக்கல, ராமகிருஷ்ணருக்கு ஈக்குவலாக இவங்களை வச்சிருக்கல. ரமணரோ ராமகிருஷ்ணரோ ஆசனங்கள் செஞ்சாங்க, அவங்க ஒரு யோகாசன மாஸ்டர் கிடையாது. அது வேற, யோகாசனங்கிறது வேற. பதஞ்சலி முட்டாள் கிடையாது. யோகாசன தந்தை பதஞ்சலி. அவன் என்ன பண்ணான், ஈம நியமத்துக்கு அப்புறம் ஆசனம் வைக்கிறான். நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கோ, அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணு, உடம்பை வந்து ஃப்ளெக்சிபிள் பண்ணிக்கோ, அப்புறமா பிராணாயாம பிராண சரீரத்துக்கு வேலை கொடு, பிராணாயாம பிரத்யாகாரம். அடுத்தது மனோ சரீரத்துக்கு வேலை கொடு, தாரணா. அதுக்கப்புறம் விஞ்ஞானமய கோஷத்துக்கு நீ வேலை கொடு, தியானம். அதுக்கப்புறம் ஆனந்தமய கோஷத்துக்கு வேலை கொடு, சமாதி. அப்படி தான் அவன் செட் பண்ணியிருக்கான்.
ஏறி வரும்போது எல்லாம் ஒரு படிகள், ஒன்று சக்ஸஸ் ஆனால் தான் ஒன்று சக்ஸஸ் ஆகும். அப்போ யோகாசனங்கிறது என்ன பண்ணுது? உடலில் வந்து எங்கே வேலை செய்யுது? ஆர்கானில் வேலை செய்யுது, எண்டோக்ரைன் சிஸ்டத்தில் வேலை செய்யுது. யோகாசனம் பண்ணும்போது நமக்கு என்னென்னா எல்லா மசிலும் நல்லா ஃப்ளெக்சபிளாகவும், ரத்த ஓட்டம் எல்லா பக்கமும் நல்லா போகும், நரம்பு மண்டலங்கள் நல்லா வேலை செய்யும், தசை மண்டலங்கள் நல்லா வேலை செய்யும், நுரையீரலுக்கான இது வந்து ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் நல்லா வேலை செய்யும். அப்போ என்னன்னு கேட்டால் ஆர்கான்கள்லாம் நல்லா வேலை செய்யும், எண்டோக்ரைன் சிஸ்டம் அந்த நாளமுலா சுரப்பிலாம் நல்லா வேலை செய்யும். இதெல்லாம் நல்லா வேலை செய்யும்போது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். உடம்புல சக்கரம் கிடையாது, அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ உடம்புல தான் இது வேலை செய்யுது. அதுக்கு வேலை செய்கிறதுக்கு ஒரு சில மூச்சு பயிற்சியில் இணைக்கிறோம். நம்ம பிராணாயாமத்தை கொண்டாந்து யோகாசனத்தில் இணைச்சி கரெக்டாக மூச்சு இழுத்து கரெக்டாக பண்ணும்பொழுது நமக்கு அந்த பிராண சரீரத்துலேயும் இருக்கக்கூடிய பிராணனோட அளவு நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம், அதையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம், உடலை ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம், அதையும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம். இதுதான் யோகாசனம் நடக்கும். மனமய கோஷத்தில் வந்து எதுவுமே நடக்காது. நீங்கள் யோகாசனம் பண்ணுறதுனால ஒரு மூலாதார சக்கரத்தை மலாசனத்தை வச்சு நீங்கள் வந்து நான் ஆக்டிவேட் பண்ணிட முடியும் அப்படின்னா, நம்ம பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரனை கூட்டிகிட்டு ஓடி போயிட்டான்னு வச்சுக்கோ. உள்ளூரில் ஒரு பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரன் கூட்டி ஓடி போயிட்டான். இவன் மனசளவில் எந்த அளவுக்கு வந்து பாதிக்க பாதிக்கப்பட்டிருப்பான்? அப்போ எந்த அளவுக்கு இவன் சக்கரம் அஃபெக்ட் ஆகிருக்கும்? அவனை கூட்டியாந்து வச்சுட்டு நீங்கள் மலாசனம் செஞ்சு வச்சிங்கன்னா சக்கரம் ஓப்பன் ஆகுமா? ஸோ அதனால் யோகாசனம் மூலிமா சக்கரம் ஓப்பன் ஆகுங்கிறது யாருக்குன்னா, யோகாசனம் செய்யாமே ஓப்பன் ஆகும். கபடத்திருக்கான் பார்த்தீங்களா ஒரு விவசாயி காட்டில் வேலை செய்கிறான் பார்த்தீங்களா, அவன் யோகாசனம் பண்ண தேவையில்லை, தானாகவே அவனுக்கு ஓப்பன் ஆகி தான் இருக்கும். கபடத்தை இருக்கவனுக்கு. டிப்ரெஸ் ஆனவனுக்கு நீங்கள் யோகாசனம் பண்ணினாலும் ஓப்பன் ஆகாது. ரெண்டுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒருத்தன் கவடத்து இருக்கான், இன்னொருத்தன் டிப்ரெஸ் ஆகிருக்கான். கவடத்து இருக்கவனுக்கு யோகாசனம் பண்ணாமே ஓப்பன் ஆகி தான் இருக்குது. டிப்ரெஸ் ஆனவனுக்கு யோகாசனம் பண்ணினாலும் ஓப்பன் ஆகாது. ஸோ ஆர்டினரி பர்சனுக்கு நீங்கள் சொல்கிறது கரெக்ட். அது சக்கரா வரைக்கும் யோகாசனம் வேலை செய்யாது. இப்போ அது அன்னமய கோஷத்தோட சரி, யோகாசனத்தோட வேலை அப்படின்னா பதஞ்சலி இங்கேயே முடிச்சிருக்கணும், யோகாசனம் முடிச்சிருக்கணும். அதை தாண்டி அவன் பிராணாயாம, பிரத்யாகாரா, தாரணா, தியானம், சமாதி நம்ம கொண்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் எது எது பண்ணும்போது நம்ம எங்கே வேலை செய்யுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். சாதாரணமாக அலோபதி மருந்து மாதிரி தான் யோகாசனம். அலோபதி மருந்து உடல் அளவில் வேலை செய்யும், அக்கு பஞ்சர் பிராண சரீரத்தில் வேலை செய்யும், ஹோமியோபதி மனோ சரீரத்தில் வேலை செய்யும், சித்தா விஞ்ஞானமய கோஷம் வரைக்கும் வேலை செய்யும். ஆனந்தமய கோஷத்தில் போகிறதுக்கு இல்லை. ட்ரக்கெல்லாம் ஏமாத்துறது, அதெல்லாம் மேம் மனமயக்கத்தை உண்டாக்கும். மனமயக்கத்து வரைக்கும் தான் போகும். ஒரு சில ட்ரக் யூஸ் பண்ணுறாங்க ஃபாரினில் ஆனந்தமய கோஷத்தை போகிறதுக்கு, டோப்பமினில், செயற்கை டோப்பமினில் யூஸ் பண்ணுறாங்க. மனமயக்கத்தில் அந்த மாதிரி போன மாதிரி காமிச்சிக்கும். போதை தெரிஞ்சோன்னா அதில் இருக்க முடியாது, நினச்சோன்னா போக முடியாது, ட்ரக் தேவைப்படும். அந்த மாதிரி ஸோ கருத்துக்களை சொல்கிறது முக்கியம் கிடையாது. தெ கற்றது கைமண் அளவு, கல்லாத உலகளவு.
நமக்கு எவ்வளவோ தெரிஞ்சிருந்தாலும் சரி, அடுத்து ஒன்று சொல்லுவோம், அதில் என்னதான் இருக்குது அப்படின்னு முழுசாக நம்ம இறங்கி பார்க்கணும் ஒழிய, அதில் இறங்கி பார்த்து அதை டேஸ்ட் பண்ணாமல் நமக்கு தெரிஞ்சதோட கம்பேர் பண்ணிவிட்டு எனக்கு தெரிஞ்சுதான் உயர்ந்தது அப்படின்னு பேசணும்னா இன்னும் அது தெரியும். அது இன்னொரு முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் அனுபவத்தில் அதெல்லாம் தெரிய வரும். பட் அந்த முப்பது நாற்பது ஆண்டுகள் வேஸ்ட்டாக போயிடுது. முப்பது நாற்பது ஆண்டுகள் நம்ம தொலைவி ஒன்று கண்டுபிடிக்கிறத விட முப்பது நாற்பது ஆண்டுகள் ஏற்கனவே தொலைவி கண்டுபிடிச்ச ஒருத்தன் அப்பன் நம்ம சொல்லும்போது அப்பன் பேச்சை கேட்டோம்னா புள்ள உருப்படும். அப்பனுக்கான அனுபவத்தை புள்ள கிடைக்கிறதுங்கிறது இன்னும் அப்போ அனுபவப்பட்டு தான் வரணும், காலம் போயிருக்கும். அந்த விதத்துலையும் கொஞ்சம் நீங்கள் யோசிக்கணும். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.